This conventional imbalance can also lead to outbreak of conflict between nuclear armed states due to the inherent danger of escalation.
South Asian காண்டினென்ட்டில் ஒரு மிக சக்தி வாய்ந்த இராணுவங்களில் முக்கியமான ஒன்று யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட தான் இருக்குது. இந்த நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸாக இருக்கட்டும், அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியாக இருக்கட்டும், உலகத்தரத்தில் இருப்பாங்க. அவங்களோட ட்ரைனிங், அவங்களோட வெப்பன்ஸோட பயன்பாடு அண்ட் ஐஎஸ்ஐ இவங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இவங்க இந்தியாவுக்கு எதிராக நடத்தின தாக்குதல்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. காரணம் ப்ராப்பரான இன்டெலிஜென்ஸ் அண்ட் அந்த சோல்ஜர்ஸ் எந்த எல்லைக்கும் போக தயாராக இருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வச்சுருக்க ஒரு நாடு. அண்ட் நம்ம நியூக்ஸை பற்றி மறந்துடக்கூடாது, அணு ஆயுதங்கள் கூட வச்சுருக்காங்க. இந்த நாடு யூஎன்எஸ்சியில் இன்றைக்கி தான் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஸ்பீச்சில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை கண்டம் பண்ணாங்க. ஒன்று, தீவிரவாத குழுக்களுக்கு ஹைடெக் வெப்பன்ஸ் போய் சேர்றது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கைபர் பக்துன்க்வா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானி இராணுவ தளத்தின் மேலே இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு தாக்குதல் பண்ணுச்சு. ஆனால் இந்த தாக்குதலோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீவிரவாத குழுக்கள் கையில் இருந்த ஆயுதங்கள் எல்லாமே American made and hitech weapon system, night காகுல்ஸாக இருக்கட்டும், அவங்களோட ரைஃபிள்ஸாக இருக்கட்டும், ஸ்கோப்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை அவங்க மேற்கோள் காட்டி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிளாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ம்ஸ், அதாவது இந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்பால் தனித்து போய் இந்த மாதிரி ஹைடெக் வெப்பன்ஸை டெவலப் பண்ண முடியாது, அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்க கைக்கு எப்படி இந்த வெப்பன் வந்துச்சு? ஏதோ ஒரு கண்ட்ரி உருவாக்கி அதை அவங்க கையில் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்தாலே ஒழிய இந்த மாதிரியான டெக்னாலஜி எல்லாம் அவங்க கைக்கு போகாது. ஸோ யுனைடெட் நேஷன்ஸ் இந்த மாதிரி ஹை டெக்னாலஜி தீவிரவாத குழுக்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கைகள் எடுக்கணும். அண்ட் இது சம்பந்தமாக எங்கள் சைடில் இருந்து நாங்கள் எவ்வளோ வேணாலும் கோஆப்ரேட் பண்ணுறோம். ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் நடத்தி யார் கொடுத்தாங்களோ, அதாவது யார் இவங்களுக்கு இந்த மாதிரி ஹைடெக் ஆயுதங்கள் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணுன்ற மாதிரி அவங்களோட ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அடுத்து அவங்க பேசின விஷயந்தான் எல்லாரையுமே கவனிக்க வச்சிருக்கு, குறிப்பாக இந்தியாவை. அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சவுத் ஏஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ரொம்ப அதிகமாக ஆயுதங்களை குமிச்சிக்கிட்டு இருக்கு. சவுத் ஏஷியன் காண்டினென்ட்டில் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்தா கூட இந்த கண்ட்ரி குவிக்கிற ஆயுதங்களை நெருங்க முடியாது, அவ்வளோ தூரம் ஆயுதங்களை குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்படி இவங்க செய்கிறதுனால சவுத் ஏஷியாவில் செக்யூரிட்டிக்கும் பீஸுக்கும் ஆபத்து வரும். ஏன்னா இம்பேலன்ஸ் ஆஃப் பவரை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அவங்க அளவு கடந்த பவருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வச்சது தான் சட்டம்னு சொல்லி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆர்ம்ஸ் ரேஸுக்குள்ளே போக விரும்பலை, அவங்களும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஸோ யூஎன்எஸ்சி இதுலேயுமே இன்டர்வீன் பண்ணணும், பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு முடிவு எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க எந்த நாடுன்னு குறிப்பிடலை. அண்ட் அவங்க சொல்கிற டோன்லேருந்து ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க குறிப்பிடுற நாடு அவங்க பேர் சொல்லலை அப்படின்னாலும் அவங்க சொல்கிறது நம்மளை தான். நம்ம தான் சமீபத்தில் இவ்வளோ அளவு கடந்த ஆயுதங்களை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுத் ஏஷியன் காண்டினென்ட்டில் ஒன் ஆஃப் the powerful மிலிட்டரியை வச்சிருக்கக்கூடிய நாடு தான் பாகிஸ்தான். அப்படி இருந்துமே ஏன் நம்மளோட மிலிட்டரியை பார்த்து பயப்படுறாங்க? அதுவும் ரொம்ப ரீசெண்டாக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத தெளிவாக பார்க்கணும்னா, ஒரு சில முக்கியமான மிலிட்டரி இன்வென்ஷன்ஸையும் முக்கியமான சில மிலிட்டரி பிளாட்ஃபார்ம்ஸோட இன்டெகிரேஷனையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. ஒன்று கன்வென்ஷனல் வார்ஃபேர், இன்னொன்று நியூக்ளியர் வார்ஃபேர். இப்போ ஒரு நாடு கன்வென்ஷனல் வார்ஃபேர் முறையை பயன்படுத்தி சண்டை போட்டுக்குது அப்படின்னா, ஒன்று அந்த ரெண்டு நாடுகள்கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. இல்லை அப்படின்னா ஒரு கண்ட்ரி கிட்ட அணு ஆயுதம் இருக்கும், இன்னொரு கண்ட்ரி கிட்ட அணு ஆயுதம் இருக்காது. இதை தவிர்த்து ரெண்டு கண்ட்ரி கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருந்துச்சு அண்ட் ஒரு கண்ட்ரியை விட இன்னொரு கண்ட்ரி ரொம்ப பவர் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கன்வென்ஷனலாக அங்கே சண்டை நடக்காது, நியூக்ளியர் வார் தான் நடக்கும். ஸோ கன்வென்ஷனலாக சண்டை நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு நமக்கும் பாகிஸ்தானுக்கும் கம்பேரிசனே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு சின்ன நாடு, அங்கே இருக்கிற மக்கள் தொகையாக இருக்கட்டும், அவங்க இருக்கிற நேச்சுரல் ரிசோர்ஸஸாக இருக்கட்டும், இது எதையுமே இந்தியாவோட கம்பேர் பண்ண முடியாது. அவங்களோட பல மடங்கு நம்ம பெருசாக இருக்கோம், அவங்களோட பல மடங்கு நம்ம நேச்சுரல் ரீசோர்ஸஸ் வச்சுருக்கோம், மக்கள் தொகை வச்சுருக்கோம். அண்டு முக்கியமான விஷயம், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சில முதலீடுகளை நம்ம ஈர்க்கிறோம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களில் அவங்கள விட நம்ம ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கோம். எந்த ஒரு வகையிலையும் என்றைக்குமே அவங்க நம்மளோட கம்பேர் பண்ணவே முடியாது. அதுதான் உண்மை. இப்போ இந்த கன்வென்ஷனல் வார்ஃபேரில் காசுன்றது ரொம்ப முக்கியம். யாருக்கிட்ட அதிகமாக பணம் இருக்குது, பணம் அதிகமாக இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி ஆயுதங்களை வாங்க முடியும். அண்ட் யார்கிட்ட அதிகமான பாப்புலேஷன் இருக்குது, பாப்புலேஷன் அதிகமாக இருந்தால் தான் அதுக்கேற்ற வீரர்களை நம்ம கொண்டு போய் பார்டரில் நிறுத்த முடியும். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருக்குன்ற காரணத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்க, அணு ஆயுதங்களை உருவாக்குறாங்க. இப்போ இந்த அணு ஆயுதங்கள் எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வகையிலையும் இந்தியா இராணுவத்தில் பலம் வாய்ந்தது, பணத்துலையும் பலம் வாய்ந்தது. நம்ம கூட நேரடியாக மோதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தோல்வி தான். இது வரைக்கும் நம்ம கூட சண்டை போட்டு என்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க? ஸோ அதுதான் ஃப்யூச்சர்லையுமே அவங்களுக்கு. ஸோ ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நம்மளோட சண்டைக்கு வராங்க அப்படின்னா நம்மளை ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அணு ஆயுதங்கள் தான். அந்த அணு ஆயுதங்களை எப்படியாவது உருவாக்கணும்னு சொல்லி அவங்க கஷ்டப்பட்டு உருவாக்கி முடிக்கிறாங்க. ஆனால் இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உருவாக்குனது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன், ஆனால் நம்ம உருவாக்குனது தெர்மோ நியூக்ளியர் வெப்பன். இதை ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன். இப்போ சப்போஸ் அவங்க நம்மளை தாக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ நிலைகளை தாக்க முடியும். ஒரே அட்டாக்கில் அஞ்சு லட்சம் வீரர்கள், ஆறு லட்சம் வீரர்கள்னு சொல்லி கொல்ல முடியும். அண்ட் முக்கியமான சில சிட்டிஸை தரமட்டமாக்க முடியும். ஆனால் நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த மொத்த நாட்டையும் வரைபடத்துலேருந்து அழிச்சிருவோம்.
அதாவது செங்கல் செங்கலாக அந்த நாட்டை பேர்த்துட்டு திருப்பி மறுபடியும் அட்டாக் பண்ணி செங்கல் செங்கலாக கீழே கிடக்கு பார்த்தீங்களா, அதை சல்லியாக மாற்றிடுவோம். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஃபயர் பவர் இருக்குது. ஸோ எந்த வகையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், கன்வென்ஷனல் வார்ஃபேரில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் நியூக்ளியர் வார்ஃபேரில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நம்ம கூட ஈடு கட்டவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இப்போ வந்து நிற்கிது. இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு வந்ததில் முக்கியமான சில மூணு விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏர்ஃபோர்ஸில் ஒன்று, ஆர்மியில் ஒன்று, அண்ட் நேவியில் ஒன்றுன்னு சொல்லி. ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்கக்கிட்ட தான் ஒரு சிறந்த ஏர்ஃபோர்ஸ் இருந்துச்சு. நைன்டீன் செவன்ட்டி ஒன் வார்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஏர்ஃபோர்ஸ் தான் பெஸ்ட்டு இந்தியாவை கம்பேர் பண்ணுறதை விட. ஸோ அப்படி இருந்தும் தோற்று போகிறாங்க. காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்லு. ஆனால் அதே விஷயம் இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிறதுலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஏர்க்ராஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜே டென் சி அப்படின்னு அழைக்கப்படுற சீனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏர்க்ராஃப்ட். இந்த ஏர்க்ராஃப்டை நம்ம ரஃபேல் வாங்கினதுக்கப்புறமா அவங்க இண்டெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஏர்க்ராஃப்டையும் ரஃபேலையும் கம்பேர் பண்ணுறப்ப வெளிப்படையாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது நியூஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மீடியாஸ் என்ன பண்ணுன்னா பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஏர்க்ராஃப்டை ட்ராஷ் பண்ணும். பாகிஸ்தான் மீடியா என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவோட ஃபைட்டர் ஏர்க்ராஃப்டை ட்ராஷ் பண்ணுவாங்க. பட் நடுநிலையாக நின்று நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பார்க்குறப்ப ஒன்றை மட்டும் நம்மளால் ஒத்துக்க முடியும். அது என்னென்னா ஜே டென் சியில் இருக்கக்கூடிய ரேடார் ரஃபேலை விட பவர்ஃபுல்லானது. அதில் இருக்கிற ஏஇஎஸ் ரேடாரில் டிஆர் மற்றும் ஐஆர் மாடியூல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி அந்த ரேடார் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனால் ரேடார் பவர்ஃபுல்லாக இருக்கே தவிர அந்த ரேடாருக்கான பவரை அந்த இன்ஜினால் கொடுக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் நமக்கு தெரியாது. அதை பற்றி அவங்க வெளிப்படையாக சொல்லலை. அண்ட் இந்த பெர்ஃபார்மன்ஸை பற்றி நமக்கு தகவலும் இல்லை அப்படின்றப்ப நம்ம மாற்று கருத்து பேசுகிறதோ இல்லை ஆமாம்ப்பா அப்படிதான்னு சொல்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. பட் பை டிசைன், அதாவது அந்த ரேடார் மாடியூல்ஸில் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை வச்சு நம்ம ஒரு தியரிக்குள்ளே வரலாம். அதாவது ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்ப அது பவர்ஃபுல்லான ரேடார் தான். அண்ட் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பிவிஆர் மிசைலு, சைனீஸோட ஒரு பிவிஆர் மிசைலை பயன்படுத்துகிறாங்க. அந்த பிவிஆரோட ரேஞ்சு இரநூறு கிலோமீட்டர். ஸோ இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் அவங்களால ஐடென்டிஃபை பண்ணி அதை நியூட்ரலைஸும் பண்ண முடியும். இதே விஷயத்தை நம்மளோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற பிவிஆரில் ரொம்ப பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா மீட்டியார். இந்த மீட்டியார்ன்றது ஃப்ரான்ஸில் ரஃபேல் டீலோட நம்ம போட்டு வாங்கின ஏர் டு ஏர் மிசைல்ஸு. இதோட ரேஞ்சு நூற்றி இருபது கிலோமீட்டர், எண்பது கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த மிசைலை இது ஈக்குவல் பண்ணுது ஒரு விஷயத்தில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஞ்சு கம்மியாக இருந்தாலும் கில் ஜோன் அப்படின்னு அழைக்கப்படுறது அவங்கள விட நம்மக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. இந்த கில் ஜோன்னா என்ன அப்படின்னா ஒரு ஏர் டு ஏர் மிசைலை நம்ம ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவுலேருந்து ஏவுறோம்னு வச்சுக்கலாம். அந்த மிசைலோட ரேஞ்சு இரநூறு கிலோமீட்டரு. ஸோ இந்த ஏவுகணை அந்த குறிப்பிட்ட எனிமி ஏர்கிராஃப்ட்டுக்கு கிட்ட போக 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 அந்த எனிமி ஏர்கிராஃப்ட்டு தப்பிக்கவே முடியாது. ஸோ ஒரு கட்டத்தில் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது அந்த டிஸ்டன்ஸை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த எக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற டிஸ்டன்ஸுக்கு இந்த ஏவுகணை போயிருச்சு அப்படின்னா, அதாவது அந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு பக்கத்தில் எக்ஸ்ன்ற அழைக்கப்படுற அந்த டிஸ்டன்ஸுக்கு போயிருச்சு அப்படின்னா அந்த விமானத்தால் தப்பிக்கவே முடியாது. அந்த விமானத்துக்கு கன்ஃபார்ம் பாலு தான். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம no escape zone or kill zone அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நோ எஸ்கேப் ஜோனு ஏவுகணைக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அதிகமாக அந்த ஏவுகணைக்கு திறன் இருக்கும். ஸோ உலகத்திலே இந்த நோ எஸ்கேப் ஜோனை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட பெஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மீட்டியார் கிட்ட தான் பெஸ்ட்டாக இருக்குது. அந்த மீட்டியாரை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். பட் சைனீஸோட அந்த மிசைலை பற்றின சரியான தகவல்கள் நமக்கு கிடைக்கல. பட் அது பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அது பெஸ்ட் இல்லை, and at the same time அதோட கில் ஜோன் என்னன்னு நமக்கு தெரியலை. ஸோ நம்ம பயன்படுத்துகிற இந்த ஏவுகணை அவங்களோட ரேஞ்ச் அட்வான்டேஜை கில் ஜோனை வச்சு மேட்ச் பண்ணுது. இது ஏர்ஃபோர்ஸில். இப்போ இதே இது ஆர்மிக்கு வந்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆர்மியில் யூஸ் பண்ணுற கன்னாக இருக்கட்டும், பினாக்கா ராக்கெட் சிஸ்டமாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், அட்வான்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், டேங்க்ஸாக இருக்கட்டும், இது எதையுமே அவங்களால மேட்ச் பண்ண முடியாது. கண்மூடித்தனமான ஒரு ஃபயர் பவர் அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. அண்ட் வெல் ட்ரெயின் சோல்ஜர்ஸும் வச்சுருக்கோம். நம்மளோட டி நைன்டி டேங்க்ஸை அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அர்ஜுன் டேங்க்ஸையும் ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் இது கூட நம்ம ட்ரோன்ஸை இன்டெகிரேட் பண்ணுறோன்றப்ப அவங்களோட மிலிட்டரியை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கோம் ஆர்மியை பொறுத்த வரைக்கும். இப்போ ஆர்மியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு முக்கியமான இன்வென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டெகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி நமக்கு தெரியும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லை அப்படின்னா அவங்களால நம்மளோட எதிரி நிலைகளுக்கு மேலே கடுமையான தாக்குதல்களை பண்ண முடியும். இப்போ நம்மளோட மிலிட்டரிக்கு எதிராக அவங்க ஒரு ட்ரம்ப் கார்டு வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம ரைஸ் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய ஆர்மியை அவங்களால ரைஸ் பண்ணவே முடியாது. காரணம் அவங்களோட பாப்புலேஷன். இப்போ அந்த பாப்புலேஷனை மேட்ச் பண்ணணும் இல்லையா? நம்ம ரெண்டு லட்சம் வீரர்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்க ஆறு லட்சம் ஏழு லட்சம் வீரர்கள் தான் கொண்டு வர முடியும். ஸோ இந்த கவுண்ட்டை மேட்ச் பண்ணணும் இல்லையா? இதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டிக்கல் நியூக்ஸை பயன்படுத்தலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த டாக்டிக்கல் நியூக்ஸை ராக்கெட்ஸ் மூலமாகவோ இல்லைனா ஃபைட்டர் ஜெட் மூலமாகவோ தான் கொண்டு போய் போட முடியும். ஆனால் இந்த ராக்கெட்ஸ் அண்ட் ஃபைட்டர் ஜெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு multi layer air defence system அப்படின்னு அழைக்கப்படுற கான்செப்டில் இந்தியா இறங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ஏகப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உருவாக்கி வச்சிருச்சு. ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், ஆகாஷ், அப்புறம் சமீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்த சமீர்ன்றது இப்போ ரீசெண்டாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இதை பற்றி நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரஷ்யாவோட ஏர் டு ஏர் மிசைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது விம்பிள் ஆர் செவன்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். இந்த R seventy three missiles air to air இது. ஆனால் இதை சர்ஃபேஸ் டு ஏராக நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். கன்வெர்ட் பண்ணி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் இந்த ப்ராஜெக்டில் இறங்கி பண்ணுறாங்க. அண்ட் அதை சமீபத்தில் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக அது டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிருச்சு. அண்ட் இது கூடவே இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, நம்மளோட Akash air defence system, short range air defence system. உலகத்தில் யாருமே பண்ணாத விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த நியூஸ் அஃபிஷியலாகவே கிடச்சிது. ஒரே நேரத்தில் நாலு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறது. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்ம. ஸோ நம்ம மல்டி லேயர்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கான்செப்ட்டுக்கு கீழே ஏகப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் நினச்சாங்க அப்படின்னா அவங்களோட ஏவுகணைகளை நமக்கு எதிராக ஏவ முடியாது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இன்டெகிரேஷன் வந்து இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகலை. ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் எல்லா ஏவுகணைகளையும் இதால் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் அது எல்லாமே குவாலிட்டி அதிகமான ஏவுகணைகளுக்கு மட்டும்தான். இவங்ககிட்ட இருக்கிறது அந்தளவு குவாலிட்டியான ஏவுகணைகள் கிடையாது. இவங்ககிட்ட மர்வ் கேப்பபிள் கிடையாது. இவங்களோட ஏவுகணைகள் எல்லாமே பேரபோலிக் ஆர்க் ட்ராஜெக்டரியை தான் ஃபாலோ பண்ணும். அதாவது ஒரு ஆர்க் மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணும். இப்படி பார்த்தா ஃபாலோ பண்ணுச்சுன்னா அதை ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஸோ இவங்ககிட்ட சுப்பீரியரான ஏவுகணைகள் இல்லை அப்படின்றப்ப என்னதான் நம்ம இன்னும் இன்டெகிரேஷனை முடிக்கலைனாலும் இதுவே மோர் தென் கேப்பபிள் இவங்க அனுப்புகிற ஏவுகணைகளோ இல்லை ஃபைட்டர் ஏர்கிராஃப்டையோ சுட்டு தள்ளுறதுக்கு. So multi layered air defence system மூலமாக அவங்க டாக்டிக்கல் நியூக்ஸை பயன்படுத்தலாம்னு ஒரு அட்வான்டேஜ் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம இல்லாமல் பண்ணிடுறோம். அடுத்து நேவி. நேவி பக்கம் வந்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா வகையிலையும் நம்ம அவுட் கிளாஸ் பண்ணுறோம் அவங்கள. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மக்கிட்ட ரெண்டு ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது. அதில் ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை உள்நாட்டிலே கட்டுறோம். அண்ட் இந்த சவுத் ஏஷியாலே ரொம்ப பவர்ஃபுல்லான டெஸ்ட்ராயர் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த டெஸ்ட்ராயரோட பவரை சைஸ்லையும் அது எத்தனை ஏவுகணையை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றதுலையும் நிறைய பேர் வீடியோ போட்டு பதிவிடுவாங்க. ஆனால் ஒரு டெஸ்ட்ராயரோட உண்மையான பவரு அதோட சைஸ்லேயும் அது எத்தனை ஏவுகணை எடுத்துகிட்டு போகுதுன்றதுல கிடையாது, அதில் என்ன ஸ்டஃப் இருக்குன்றதுல தான் இருக்குது. ஸோ நம்மளோட டெஸ்ட்ராயர்ஸ் எல்லாமே ஸ்டெல்த் கேப்பபிள். நம்மக்கிட்ட இருக்கிறது பெஸ்ட் ஏஇஎஸ் ரேடார், இருக்கிறதுலே பெஸ்ட் அதுதான். அண்ட் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் நேட்டோ ஸ்டாண்டர்டுக்கு ஈக்குவலாக இருக்குது. இதை பற்றி நேட்டோ ஜென்ரலே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க, இந்தியன் நேவியில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நேட்டோ ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு. அண்ட் முக்கியமான ரெண்டு ஹீரோஸை பற்றி தான் நம்ம பார்க்கணும் நேவின்னு சொன்னாலே. ஒன்று பிரம்மோஸு, இன்னொன்று பராக் எயிட்டு. பிரம்மோஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யா மற்றும் இந்தியாவோட கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட மிசைல். இதை பார்த்து அமெரிக்கன்ஸே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மிசைல்ஸை நம்மளோட போர்க்கப்பலில் இன்டெகிரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே நேரத்தில் மூணு பிரம்மோஸை லான்ச் பண்ணோம் அப்படின்னா ஈஜிஸ் காம்பேட் சிஸ்டமால் கூட தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் உண்மை. ஸோ சைனீஸ் ஷிப்பாக இருக்கட்டும், பாகிஸ்தானி ஷிப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது பிரம்மோஸுக்கு. And at the same time அவங்கக்கிட்டேயும் ஆன்டிஷிப் missile இருக்குது. அவங்க ஏவுனாங்க அப்படின்னா நம்ம அந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்குறப்ப one of the best defence mechanism நம்மக்கிட்ட தான் இருக்குது சவுத் ஏஷியாலேயே. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பராக் எயிட். பராக் எயிட்டோட ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை யார் உருவாக்குனா, இது எதுக்காண்டி உருவாக்குனாங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கு பல எதிரிகள் இருக்காங்க மிடில் ஈஸ்டில் அப்படின்னு. அதில் ஒரு எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹவுத்தீஸ். இந்த ஹவுத்தீஸ் கிட்ட ஒரு ஏவுகணை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸோட எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டான யக்குத். இந்த யக்குத்துக்கும் பிரம்மோஸுக்கும் பல டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பிரம்மோஸோட கெப்பாசிட்டியில் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜை இந்த யக்குத் வந்து ரெப்ளிகேட் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மிசைல் தான் யக்குத். இந்த யக்குத் கிட்டேருந்து அவங்க நாட்டு போர்க்கப்பலை பாதுகாக்கிறதுக்கு அவங்க ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உருவாக்கலாம்னு சொல்லி அந்த வேலையில் இறங்குனாங்க. அந்த டைமில் இந்தியா அவங்களோட கை கோர்த்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக உருவாக்குனது தான் இந்த பராக் எயிட். ஸோ அஃபென்ஸுக்கும் சரி டிஃபென்ஸுக்கும் சரி one of the best mechanisms நம்மக்கிட்ட தான் இருக்குது ஹார்ட்வேர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா. அண்ட் ஆன்டி சேட்டலைட் வெப்பன் இருக்குது. எதிரிகளோட சேட்டலைட்டை நம்மளால் தாக்கி அழிக்க முடியும். சப்போஸ் எதிரி நம்மளோட சேட்டலைட்டை தாக்கி அழிச்சிட்டான் அப்படின்னா சில நிமிஷங்களில் மறுபடியும் ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு மிலிட்டரிக்குன்னு தனியாக நம்ம ராக்கெட்ஸை ஒதுக்கி வச்சுருக்கோம். இப்படி திருமண பக்கம் எல்லாம் நம்ம ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதில் முக்கியமான மேட்டரை மறந்துட்டேன், நம்மளுக்குன்னு தனியாக பொசிஷனிங் சிஸ்டமும் இருக்குது. அதோட பேர் குளோனாஸ். ஸோ எல்லா பக்கமும் நீங்கள் பார்த்துக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருக்கிற வெப்பன் சிஸ்டம் எல்லாமே அன்கம்பேரபிள். அண்ட் இதோட இன்னொரு மேட்டர் இருக்குது, அதை மறந்துட்டேன். நம்மளோட ballistic missile submarine. Suppose Pakistan நமக்கு எதிராக நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஏவுறாங்கன்னு வச்சுக்கலாமே, நம்ம திருப்பி அவங்கள ரிட்டாலியேட் பண்ணணும். அப்படி ரிட்டாலியேட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் மிசைல்ஸை நம்ம பாதுகாத்தாகணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்மக்கிட்ட எவ்வளோ நியூக்ளியர் மிசைல்ஸ் இருக்குது, அதில் எத்தனை வாரேட் இருக்குன்ற தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணுவோம், அவங்களும் நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை வச்சும் ஸ்பைஸை வச்சும் முக்கியமாக எந்தெந்த இடத்துலலாம் ஏவுகணைகள் இருக்கோ அந்த இடத்த தான் அவங்க முதல்ல தாக்குவாங்க. ஸோ அந்த தாக்குதல்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கணும். Network of intercontinental ballistic missile silos and nuclear submarines. சைலோஸை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேனிஸ்டர். இந்த கேனிஸ்டரை உருவாக்குறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சாலே கண்டிப்பாக சைலோஸ்னு ஒன்று இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிடலாம் நம்ம. ஏன்னா சைலோஸில் வைக்கிறதுக்கு தான் அந்த கேனிஸ்டரே உருவாக்குறாங்க. ஸோ அந்த கேனிஸ்டரோட இமேஜ் மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, டெடிக்கேட்டடான பொசிஷனில் மட்டுமே இந்த ஏவுகணைகளை வைக்காமல் ரேண்டமான பிளேசஸில் சைலோஸ் மூலமாக இந்த ஏவுகணைகளை வச்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ட் அதே சமயம் நம்மக்கிட்ட நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் இருக்குது. கடலுக்கு அடியில் நம்மளால் ஏவுகணைகளை ஒழிச்சு வைக்க முடியும். சப்போஸ் நமக்கு எதிராக ஒரு தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா சொல்ல முடியாது, கராச்சி போர்ட்டுக்கு பக்கத்தில் இருந்தே ஒரு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை நம்ம ஏவுவோம் நம்மளோட நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் மூலமாக. ஸோ நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் இவ்வளோ தூரம் ஒரு டெக்னிக்கல் அட்வான்டேஜை நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ இதை பார்த்து அவங்க பயப்படுறதுன்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. அண்ட் இன்னொரு பக்கம் இந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்டேஜுக்கு காரணம் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான், பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான் சொல்லி பல பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் சொல்லிக்கிறேன். நான் இங்கே வந்து பொலிட்டிக்கலாக பேசக்கூடாதுன்னு நினச்சி நான் இந்த விஷயத்த சொல்லலை, மனசார தான் சொல்கிறேன். எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி நினச்சாலும் இப்படிப்பட்ட விஷயத்தை கொண்டு வர முடியாது, ப்ரொவைடட் இந்தியாவில் இருக்கிற சயின்டிஸ்டோட கோஆப்ரேஷன் இல்லாமல். யார் நினச்சாலும் சரி, இப்படிப்பட்ட அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட இன்வென்ஷன்ஸாக இருக்கட்டும், இந்தியாவில் வருது அப்படின்னா அங்கே இருக்கிற சயின்டிஸ்டால் மட்டுமே. அண்ட் அப்படி இந்தியாவில் ஒன் ஆஃப் the best சயின்டிஸ்டாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர்கள். இப்போ இந்தியா இவ்வளோ தூரம் வந்து நிற்கிதுன்னா அதுக்கு நம்ம இந்த மனுஷனுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்டு இவரை பற்றி நான் பேசுகிறப்ப பல பேர் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இவரோட பெஸ்ட் சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்கப்பா, அவங்களும் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இவர் தான் பெஸ்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீவு, ராமேஸ்வரன்ற ஒரு தீவு, இந்த தீவுக்கும் மெயின்லேண்டுக்கும் உண்டான ஒரு கனெக்ஷன் வந்து ஒரே ஒரு பாலம் தான். அந்த பாலம் அவுட்டுனா இவங்களால் பால் பாக்கெட்டு கூட வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துலேருந்து வந்து சிஐஏவோட டேரக்டர் அமெரிக்கன் மக்களுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சார். இந்தியா நியூக்ளியர் வெப்பன் டெஸ்ட் பண்ணிச்சு, அண்ட் அதை எங்களால் கண்டுபிடிக்க முடியல, எங்களை மன்னிச்சிருங்க, நான் இந்த வேலைக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி சிஐஏ டேரக்டர் அவர் வாயால் சொல்ல வச்ச ஒரு மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷன் இந்தியாவுக்கு பண்ண கான்ட்ரிபியூஷன்ஸால தான் இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறோம். ஸோ பொலிட்டிஷியன்ஸாக இருக்கட்டும், வீரர்கள், இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் நினச்சா மட்டுமே ஒரு கண்ட்ரி பவர்ஃபுல்லாக மாறிடுறாரு டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த ரெண்டு பேருக்கு மட்டுமே வெறி இருந்தால் பத்தாது, என்ஜினியர்ஸும் வேணும். என்ஜினியர்ஸ் இல்லை அப்படின்னா பொலிட்டிக்கல் will இருந்தாலும் சரி, இந்த நாட்டுக்காண்டி உயிரை கொடுக்கறதுக்கு எத்தனையோ லட்சம் வீரர்கள் இருந்தாலும் சரி, பார்டரில் போய் கம்பையும் கத்தியே வச்சு இப்படி காற்றுல வீசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். ஒன்லி என்ஜினியர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட், அவங்களால மட்டும்தான் நாடு முன்னேறும். அண்ட் சயின்ஸ், சயின்ஸை எம்ப்ரேஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ரிலீஜன்லேருந்து வேணாலும் வரலாம், நீங்கள் எந்த கம்யூனிட்டிலேருந்து வேணாலும் வரலாம், ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி சயின்ஸை வைங்க. ஏன்னா சயின்ஸ் தான் உங்களை காப்பாற்றும். சயின்ஸுக்கு அடுத்தபடியாக தான் வேறு எதுவுமே உங்களை வந்து காப்பாற்றும். ஸோ எப்பயுமே சயின்ஸ் தான் முன்னாடி. சயின்ஸை மதிக்காதவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கம். நன்றி, வணக்கம்.